வணக்கம், நான் உங்கள் valasai vaathiyar. நாம் இப்போது திண்டுக்கல்லேருந்து கொடைக்கானல் போகிற வழியில் இருக்கக்கூடிய thandikudi அப்படிங்கிற இடத்துல ஸ்ரீ balamurugan திருக்கோவிலில் இருக்கிறோம். இந்த கோவிலை பொறுத்தவரையில் ரொம்ப பழமையான வரலாறு இருக்குது. அதாவது போகருக்கு முருகர் காட்சி கொடுத்தது மாதிரி இங்கே கற்பக மகாமுனிவருக்கு முருகர் காட்சி தந்ததான் வரலாறுகள் சொல்லப்படுது. இந்த கோயிலை பொறுத்தவரையில் இரண்டு விதமான வரலாறுகள் இருக்குது. ஒன்று அதோடைய தல வரலாறு. இடும்பன் வந்து கைலாயத்திலிருந்து மலைகளை தூக்கிட்டு வந்தப்போ ரெண்டு மலைகளை தூக்கிட்டு வந்தார். ஒன்று குழந்தை வடிவில் இருக்கக்கூடிய முருகர் இறங்கி பழனி மலையாச்சு, இன்னொன்று இந்த thandikudi மலை. அதே மாதிரி பன்றிமலை சுவாமிகள் இங்கே வந்து குறி சொல்ல வந்த சமயத்தில் தொழுவமாக இருந்த ஒரு இடத்த பார்த்துட்டு இங்கே நீங்கள் கோயில் கட்டுங்க முருகருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய மக்கள் அந்த இடத்த சுத்தம் பண்ணி பார்க்குறப்போ ஏற்கனவே அங்கே கோயில் இருந்ததற்கான அறிகுறிகள் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் அங்கே கற்பக மகாமுனிவர் வழிபட்ட இடம் அது அப்படிங்கிறத மக்கள் உணர்ந்துக்கிட்டாங்க. இன்றைக்கும் இங்கே சிறப்பான வழிபாடுகள் ஒவ்வொரு விதமான அபிஷேகத்தோட நடந்துக்கிட்டு இருக்குது.
இந்த மரம் வந்து நம்ம லோகத்தில் கிடையாது, இது வந்து மேலோகத்தில் தான் உண்டு. இந்த கல்லாவத மரத்துக்கு இன்னும் எவ்வளவோ சக்திகள் இருக்குது. இலை, காய், பட்டை எல்லாமே இது காற்று முதற்கொண்டு நோய் தீர்க்கக்கூடிய ஒரு அருமருந்தாக அந்த இடத்துல இருக்குது. இன்றைக்கும் இந்த இடத்துக்கு வந்து அறுபத்தி நாலு சித்தர்கள் வர்றதா ஒரு ஐதீகம் இருக்குது. சித்தர்கள் வந்து இங்கே வந்து நடமாட்டம் அதிகமாக இருக்கிறதுனால அதனால் கோயிலில் வந்து நைட்டு வந்து யாரையும் தங்க விட மாட்டேனாங்க. இந்த கோயிலுக்கு வர்றது ரொம்ப சிறப்பானது. thandikudi balamurugan இங்கேருந்து பழனி சென்றது காரணத்தினால தான் அவருக்கு balamurugan பேர் வந்தது. முடியாத காரியங்களுக்கு இங்கே வந்து யார் மனதில் என்ன காரியங்கள் எண்ணி வராங்களோ அந்த காரியங்கள் சுலபமாக முடியக்கூடிய ச சக்தி வாய்ந்தது. அதுவும் இல்லாமல் பன்றிமலை சித்தர்னு ஒருத்தர் சாமி இருக்காங்க. அவங்கக்கிட்ட நேரடியாக அவர் பேசக்கூடிய சக்தி இருக்குது. இன்னமும் அவரை முழுமையாக யார் நம்புகிறாங்களோ அவங்கக்கிட்ட நேரடியாக அவர் காட்சி கொடுப்பார். அந்த அளவுக்கு அவர் எழுப்பி சொல்கிற அளவுக்கு அவர் ஒரு சக்தி வாய்ந்தது. வணக்கம் சாமி.
இந்த இடத்துக்கு வந்த உடனேயே ஒரு நல்ல வைப் இருந்ததை பார்க்க முடிஞ்சுது. ஒரு அமைதியான ஒரு சூழல். மற்ற இடத்த விட இந்த மரத்துக்கு கீழே இருக்கும்போது நம்ம ஒரு குளிர்ச்சியான ஒரு சூழலை உணர்ந்தோம். சித்தர்கள் இங்கே தினமுமே வந்துட்டு போகிறாங்க அப்படிங்கிறத இங்கே இருந்த பெரியவர் சுவாமி சொன்னதை நாம் கேட்டோம். இந்த இடத்துக்கு அப்படி ஒரு பவர் இருக்கிறத நம்மளாலேயும் உணர முடிஞ்சுது. இங்கே வந்தவங்க இங்கே கொஞ்ச நேரம் உட்காந்து அமைதியாக தியானம் பண்ணிட்டு போகிறதையும் நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. இந்த இடத்த பொறுத்தவரையில் இன்னும் சில சிறப்புகள் இருக்குது. இயற்கையாகவே அமைஞ்ச விபூதி குழி இந்த மலையில் இருக்குது. அந்த விபூதி குழியிலிருந்து மக்களுக்கு விபூதி பிரசாதமாக கொடுக்கப்படுது. kulanthai varam வேண்டி வரக்கூடியவங்க யாராக இருந்தாலும் இந்த இடத்துல வந்து வழிபட்டுட்டு போனால் சிறப்பான பலன் உண்டு அப்படின்னு இங்கே இருக்கிறவங்க சொன்னாங்க. இங்கே கொஞ்ச தூரம் நடந்து போனோம் அப்படின்னு சொன்னால் பாறையில் இயற்கையாகவே அமைந்த ஒரு சுனை இருக்கிறத பார்க்க முடிஞ்சுது. அது தீர்த்தமாக இருக்குது.
அதே மாதிரி இங்கே முருகருடைய பாதம் இயற்கையாக பாறையில் அமைஞ்சிருக்கிறத பார்க்க முடிஞ்சது. இப்போது அந்த இடத்துல அவருடைய பாதம் அமைந்ததற்கான இடத்துல அந்த இடத்துல வச்சு சிறப்பு வழிபாடுகள் செய்கிறதையும் நம்மளால் பார்க்க முடிஞ்சது. இது தவிர இங்கே முருகர் பாதத்தை தவிர மயில், பாம்பு இந்த ரெண்டு உருவமுமே இயற்கையாக பாறையில் அமைஞ்சிருக்கிறத பார்க்க முடிஞ்சது. அப்படியே தத்ரூபமாக இருந்துச்சு. இது முருகர் காட்சி கொடுத்தார் அப்படிங்கிறதுக்கு இதை விட என்ன பெரிய ஆதாரம் வேணுங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த சுனை. இதே மாதிரி ரெண்டு இடத்துல இருக்குது. இந்த சுனையை யாரும் தேவையில்லாமல், அதாவது மற்றவங்களுடைய இங்கே இருக்கவங்களுடைய அனுமதி இல்லாமல் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற வாசகமும் இங்கே இருக்குதுங்க. இங்கே இடும்பர், சித்தர்கள், பன்றிமலை சுவாமிகள், விநாயகர் அப்படின்னு ஒவ்வொருத்தருக்குமே தனித்தனி சந்நிதிகள் இருக்குது. பழனிமலை சிவகிரி அப்படின்னு சொன்னால் இந்த மலையை, thandikudi மலையை சக்திகிரி அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்போது இங்கே வந்து வழிபட்டுட்டு போங்க. முருகருடைய அருளை வாங்கிட்டு போங்க. வெற்றிவேல் வீரவேல்.